இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன். நம்ம காரம் வந்து நம்ம எவ்வளவு சாப்பிட்றோமோ, நான் இப்போ 1/2 கிலோக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். போட்டு நன்றாக வதக்கிடுங்க. நல்லா வதக்குறேன். வதக்கிட்டு நம்ம முதல்லையே 1/2 கிலோ மட்டன் வாங்கி பிரியாணிக்குன்னு சொல்லி 50 கிராம் பீஸ், ஒரு பீஸ் வந்து 50 கிராமில் வெட்டியே அதை கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் 1/2 டம்ளர் தண்ணி வச்சு இஞ்சி 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், கொஞ்சம் சிறிதளவு உப்பு, சிறிதளவு மஞ்சள் தூள் அதை போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ நான் அதை இந்த கலவையோடு இப்போ கலக்கணும். இப்போ மசாலா தூள்லாம் நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போது ஜீரகத்தூள், ஜீரகம், கசகசா, மல்லி அது 1 ஸ்பூன் 1/2 கிலோக்கு. அதையும் நன்றாக வதக்கிடுவோம். வதக்கிட்டு இன்னொரு அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரத்தில் அரை அளவு அந்த பாத்திரத்தில் இது 1/2 கிலோக்கு தண்ணியை வச்சு அதில் அரிசி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கணும். நம்ம
வேக வச்ச மட்டனை போட்டுட்டு நன்றாக கிளறி விடவும்.
நல்லா கிளறிட்டு அதில் பச்சை மிளகா
நல்லா கிளறுங்க. 4 போடுங்க.
1/2 கிலோ பச்சரிசிக்கு 1/2 கிலோ பிரியாணிக்கு 100 கிராம் தயிர் அதிலே சேர்த்துருங்க. அதை கிளறிட்டு உப்பு பாருங்கள். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால இப்போ டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள்.
உப்பு இப்போ பத்தலை, நான் போடுறேன். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா நம்ம சோற்றுல உப்பு போட போகிறதில்ல,
சோற்றுல உப்பு போடல. ஸோ அதனால்
ஆகையினால நம்ம இதில் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கணும் உப்பு. இந்த சமயத்தில் அரை
பேசாத
கிலோ கறிக்கு மட்டனுக்கு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றணும்.
பேசாத.
அரை மூடி எலுமிச்சம்பழம் சாறு இதில் ஊற்றுறோம். இப்போ நன்றாக அந்த எலுமிச்சம்பழம் சாறு ஒரு மூடி ஊற்றி நன்றாக கிளறிடுங்க. கிளறி நல்லா கொதிக்கணும். மூடியை போட்டுருங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்தவுடனே இங்கே தண்ணி ரெடி ஆகிட்டுருக்கு. அதை கொஞ்சம் ஃபயரை ரெடியூஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி அதை தண்ணியை கொதிக்க விடுங்க. ஆன் பண்ணி இப்போ இந்த பிரியாணிக்கு கலவை ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம எப்படி அரை கிலோ அரிசிக்கு தான் நம்ம செய்கிறோம். இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்து அந்த கலவை வந்து நமக்கு முக்காப்படி இருக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இப்போ பக்கத்தில் அரிசிக்கு ஒலை ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம தண்ணி ஒலை தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரை கிலோ அரிசியை இந்த கொதி வந்த தண்ணியில் நம்ம போடணும்.
இவ்வளோ தண்ணியில் அது ஒரு கொதி வந்தவொடனே இறக்கி வடித்து விட்டு இந்த நம்ம வச்சுருக்கிற பிரியாணி கலவையில் அதை கொட்டணும், அதை சேர்க்கணும்.